அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கடப்பா கனகாவாக இருக்கிற கனக துர்கம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரட்டில் கூட சுடுகாட்டு தட்சனை பிடிக்குமா, இல்லை நீலாம்பரியை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை ஜனாவை பிடிக்குமா, இல்லை அகிலாவை பிடிக்குமா, இல்லை காவேரியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வு என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட வீணாவோட கழுத்தில் போட்ட சாவுக்குரிய போட்ட அந்த ஆத்மா யாருன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக சுடுகாட்டு தட்சன் ஒரு பக்கம் சுடுகாட்டில் உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை வந்து நம்மளோட யார் வந்து போட்டதுன்னு சொல்லிட்டு கடைசி வரையுமே நம்மளோட தட்சனாலே கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி விஷயத்தை என்னாலே கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு தோல்வியில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் பேர் இருந்தாலையும் அந்த ஆத்மா வந்து ஓவராக வந்து நம்மளோட சுடுகாட்டு தட்சணம் மற்றும் நீலாம்பரியை மற்றும் வீணா போன வீணா மூணு பேரையுமே வந்து ரொம்பவும் மிரட்டிட்டு போயிடுச்சு. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் இந்த பக்கம் நம்மளோட கடப்பா கனகா இருக்கிற கனகதுர்கை அம்மனும் துர்காவும் அசோகோட உயிரை காப்பாற்றுறதுக்காக கூடவே காவேரியும் சேர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மருந்தாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படியோ இங்கே இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஏற்கனவே வந்த ரவுடிங்க திரும்பவும் அசோகை கொல்றதுக்காக வந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்மளோட கடப்பா கனகா இருக்கிற கனகதுர்கை அம்மன் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே இருக்கிற அம்மன் கையில் இருந்த அந்த ரெண்டு வெட்டருவாலையும் எடுத்துகிட்டு அவங்கள வேட்டையாட கிளம்பிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே நம்மளோட துர்கா சத்தியத்தை வாபஸ் வாங்குறதுக்காக போயிட்டு ரத்தத்தில் பொட்டு வச்சு என்னோட தாலியை காப்பாற்றி கொடுன்னு சொல்லிட்டு கனகதுர்கை அம்மன் கிட்ட வேண்டியிருந்தாங்க. அந்த சீன் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்து. உங்களுக்கு என்ன பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இது அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கணும்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.